கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினைந்து வசனம் ஐம்பத்தி ஏழு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நான் கர்த்தருடைய வழிகளில் தானே நடக்கிறேன், என் வாழ்வில் மட்டும் ஏன் இத்தனை பாடுகள் என்று புலம்பலோடு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உத்தமனாய் வாழ்ந்த யோபுக்குரியதை எல்லாவற்றையும் சாத்தான் பறித்தாலும் இறுதியில் வெற்றி யோபுக்கு தான். எத்தனை பாடுகள் வாழ்வில் சாத்தான் அனுமதித்தாலும் சோர்ந்து போகாதீங்க. அவன் திட்டம் எதுவும் நம்மளை மேற்கொள்வதில்லை. தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். சாத்தான் பறித்தவற்றை எல்லாம் இரட்டிப்பாய் தந்து ஜெயத்தை தருவார். கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களுக்கு எப்போதுமே வெற்றிதான். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.